வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்னைக்கு வீடியோ வந்து தங்கம் சேமிக்கிறதுக்கு ஒரு 7 வழிகள் வந்து என்னென்ன அப்படின்றத தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த 7 வழிகளில் வந்து நான் வந்து எப்படியெல்லாம் தங்கம் சேமித்தேன், இப்போ ரீசெண்டாக நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன், எப்படி வந்து தங்கம் சேமிச்சிட்டு இருக்கேன் அப்படின்றதையுமே வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். நீங்களுமே இந்த வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு வந்து தங்கத்து மேலே இருக்கக்கூடிய அந்த ஆசை அப்படின்றது வந்து இன்னும் அதிகரிக்கும் அப்படின்றத நம்புகிறேன். ஏன்னா பொதுவாகவே வந்து நமக்கு தங்கம் அப்படின்றப்போ நிறைய பர்பஸ்க்கு வந்து அதை நம்ம யூஸ் பண்ணிகிட்ருக்குறோம். தங்கத்தோடைய மதிப்பு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா எப்பயுமே அது வந்து ஒரு விலை மதிப்பில்லாத ஒரு பொருள் அப்படின்ற மாதிரி தான் நம்மளை பொறுத்த அளவுக்கு நம்ம வந்து பார்த்துட்ருக்குறோம். இன்னும் இருக்க இருக்க பார்த்தீங்கன்னாக்கா தங்கத்தோடைய விலை ஏறும் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இறங்குறதுக்கு சான்சஸே கிடையாது அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. இன்னும் ஒரு கிராம் எல்லாம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 8,000லேருந்து 10,000 கூட வரும் அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு வந்து நம்ம வெயிட் பண்ணி வாங்கணும் அப்படின்ட்டு இருந்தோம்னாக்கா நிச்சயமாக நமக்கு வந்து லாஸாக மட்டும்தான் இருக்கும். அதுக்கு வந்து என்ன பண்ணலான்னாக்கா கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் தங்கத்தை வந்து வாங்கி சேமிக்கிறதுக்கு பார்க்கணும். தங்கத்தில் வந்து ஓரளவுக்காவது இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்றத வந்து பண்ணணும். அது வந்து நமக்கும் நல்லது, நம்மளுடைய குடும்பத்துக்கும் நல்லது. நம்மளுக்கு வந்து பணத்தோடைய மதிப்பு வந்து எப்பயுமே ஒரே மாதிரி தான் இருக்கும். ஏன்னாக்கா நம்ம வந்து ஏதாவது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறோம் அப்படின்றப்போ ஓரளவுக்கு, அதாவது ரொம்ப வெயிட் பண்ணி ஒரு குறிப்பிட்ட பீரியடுக்கு அப்புறம் தான் நமக்கு அதுக்கான வட்டி அப்படின்ற மாதிரிலாம் கிடைக்கும். ஆனால் தங்கம் அப்படின்றது வந்து நாளுக்கு நாள் வந்து விலை ஏறிட்டே போகுது. உங்களுக்கு வந்து நான் கம்யூனிட்டி போஸ்ட்டில் வந்து தங்கத்தோடைய ரேட் வந்து போடுறப்பவே உங்களுக்கு வந்து தெரியும். விலை வந்து அதிகரிக்கிறது வந்து டபால்னு பார்த்தீங்கன்னாக்கா அவ்வளோ அதிகரிச்சிரும். இதுவே குறையிறது பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப கம்மியாக தான் குறைஞ்சிட்ருக்கு. ஒரு 5 ரூபா 10 ரூபா அப்படி தான் குறையும். அதனால எப்பயுமே வந்து தங்கத்தோடைய மதிப்பு வந்து இருக்க இருக்க அதிகமாக தான் இருக்கும் அப்படின்றது வந்து நல்லாவே தெரிஞ்சுக்கிட்டோம். ரெண்டாவது, தங்கம்ன்றது கையில் இருக்கிறப்போ நம்ம வந்து அதை வந்து கொடுத்துட்டு பணமாக கூட மாற்றிக்க முடியும். நம்மக்கிட்ட வந்து எப்பயும் பணம் இருக்குது அப்படின்ற ஒரு ஃபீலிங்கை கொடுக்கக்கூடியது வந்து தங்கம் அப்படின்றதுனால கண்டிப்பாக தங்கத்தில் வந்து உங்களால் முடிஞ்ச அளவுக்கு இன்வெஸ்ட் பண்ணுங்கள். இப்போ தங்கம் எப்படியெல்லாம் நம்ம வந்து பொதுவாக வாங்குகிறோம் அப்படின்றத வந்து பார்க்கலாம். பணம் கொடுத்து நகை எடுக்கிறது அப்படின்றது வந்து நிறைய பேர்த்துக்கு வந்து அந்த பழக்கம் இருக்குது. இப்போ பணம் அப்படின்றது வந்து சேமித்து வச்சு அதை வந்து கரெக்டாக அதை வந்து ஃபாலோ பண்ணணும். நம்ம வந்து வேற எதுக்கும் செலவு பண்ணாமல் கரெக்டாக அதை சேமித்து வச்சு நம்ம வந்து வாங்குறது அப்படின்றது வந்து ஒரு வகையானது. இதில் பணம் வந்து எப்படியெல்லாம் சேமிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா சீட்டு வகைகள் நிறைய பேர் வந்து இந்த ஏலச்சீட்டு, குலுக்கல் சீட்டு இந்த மாதிரிலாம் போட்டு வந்து நகை எடுக்கிறது அப்படின்றது வந்து இன்னைய வரைக்குமே ஃபாலோ பண்ணுறாங்க. இந்த சீட்டு வகைகளை பொறுத்த அளவுக்கு ஏலச்சீட்டு வந்து நிறைய பக்கம் நடத்துகிறாங்க. எப்பயுமே நான் சொல்கிறது தான், ஏலச்சீட்டை பொறுத்த அளவுக்கு நல்லா தெரிஞ்ச பக்கம் போடுங்க, கம்பெனி ரெஜிஸ்டர் பண்ண கம்பெனியாக பார்த்து போடுங்க. பணத்துக்கு வந்து நமக்கு எப்பயுமே சேஃபாக இருக்கணும், அதுதான் நமக்கு முக்கியம் அப்படின்றதுனால அந்த மாதிரி சொல்கிறேன். குலுக்கல் சீட்டு அப்படின்றது வந்து நிறைய லேடிஸ் இப்போ நான் ஒரு 10 பேர் இருக்கிறாங்க அப்படின்னாக்கா அவங்களே சேர்ந்து 10 பேர்த்து பேரையும் எழுதி போட்டு மந்த்லி ஒன்ஸ் இந்த மாதிரி வந்து குலுக்கல் சீட்டு மாதிரி எடுப்பாங்க. அதில் யார் பேர் வருதோ எல்லாத்துட்டையும் பணத்தை கலெக்ட் பண்ணி அந்த ஒரு நபருக்கு கொடுத்துட்றது. இது மாதிரி தான் வந்து குலுக்கல் சீட்டு நடத்திட்டு இருக்கிறாங்க. இதை வந்து பௌர்ணமி சீட்டு, அமாவாசை சீட்டு இப்படி எல்லாமே கூட சொல்கிறாங்க ஒரு சில ஊர்களில். அதுக்கடுத்து ஆர்டியில் வந்து பணம் மந்த்லி மந்த்லி போட்டு வச்சு அதை வந்து ஒரே டைமாக கொண்டு போய் கொடுத்து நகை எடுக்கிறவங்களும் இருக்கிறாங்க. அதுக்கடுத்து வந்து நம்ம சேனல் பொறுத்த அளவுக்கு மந்த்லி மந்த்லி உங்களுக்கு வந்து சேவிங்ஸ் சேலஞ்ச் வந்து போஸ்ட் பண்ணுவேன். அதை பார்த்துமே நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. நாங்கள் வந்து நகை வந்து நீங்கள் சொன்ன சேவிங் சேலஞ்ச் படி பணம் சேமித்து வச்சு நகை எடுத்தோம், காயின் எடுத்துருக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து பிக்சரோட கூட எனக்கு வந்து மெயிலில் வந்து அனுப்பிச்சிருந்தீங்க. ரொம்ப ரொம்ப எனக்கு சந்தோஷமாக இருந்தது. நீங்கள் வாங்கின உங்களுக்கு எப்படி சந்தோஷமோ அதை விட டபுள் மடங்கு வந்து எனக்கு சந்தோஷமாக இருந்தது. சரி ஓகே, ஒருத்தவங்க நம்மளுடைய பேச்சை கேட்டு முன்னுக்கு வர்றாங்க அப்படின்றது வந்து அதில் வந்து அந்த சந்தோஷத்தை வந்து அளவிடவே முடியாது இல்லையா? அந்த மாதிரி ரொம்பவே எனக்கு ஹாப்பியாக இருந்துச்சு. ஒரு சிலர் வந்து வைரம் எடுத்ததெல்லாம் கூட, வைரத்தோடு எடுத்தது, வைர ரிங் எடுத்ததெல்லாம் கூட அனுப்பியிருந்தீங்க. ஃபோட்டோ அந்த பில்லு டீட்டெயில்டோடு அனுப்பியிருந்தீங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். கண்டிப்பாக இதெல்லாம் வந்து ஃபாலோ பண்ணி இந்த மாதிரி மணி சேவிங் சேலஞ்ச் எல்லாம் வந்துட்டு ஃபாலோ பண்ணி நீங்கள் நகை எடுக்கிறது அப்படின்றது வந்து ரொம்பவே எனக்கு ஹாப்பி. இன்னுமே வந்து உங்களுக்காக நான் நிறைய வீடியோ போஸ்ட் பண்ண போகிறேன். கண்டிப்பாக நீங்கள் வந்து இதெல்லாம் பார்த்துட்டு ஏதாவது ஒரு வகையில் முன்னுக்கு வந்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷம் எனக்கு. அப்புறம் இந்த வருஷத்துக்கான அந்த 1 இயர் money சேவிங் சேலஞ்ச் வந்து அந்த சார்ட் ப்ரிப்பேர் பண்ணதை வந்து நான் போட்டிருந்தேன். அதுக்கு வந்து அந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்காதுன்னு பார்த்தேன். நிஜமாவே வந்து தினம் தினம் கமெண்ட்ஸாக இருக்கட்டும் இல்லை மெயிலாக இருக்கட்டும் அனுப்பி நீங்கள் வந்து எனக்கு போஸ்ட் பண்ணுங்கள், இன்றைக்கி வீடியோ வந்து போடுங்க, ஷார்ட்ஸாவது போடுங்க, நீங்கள் அமௌண்ட் போடுறத பார்த்துட்டு. அதில் ஒருத்தவங்க வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, மறக்கவே முடியாது. இன்றைக்கி வந்து உண்டியலில் என்ன savings அமௌண்ட் போடுறீங்கன்றதை பார்க்குறப்போ எனக்கு வந்து அவ்வளோ வெறியாக நானும் சேமிக்கணும் அப்படின்ற ஆசையோடு நான் வந்து சேவ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு உண்மையாகவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கண்டிப்பாக நான் வந்து அதுக்கான வீடியோஸ் எல்லாம் வந்து போடுறேன். நீங்களுமே வந்து அதை பார்த்துட்டு கண்டிப்பாக உற்சாகமாக சேமிக்க ஆரம்பிங்க. இந்த இயர் எண்டில் வந்து நம்ம ஒரு பெரிய தொகையை வந்து அச்சீவ் பண்ண போகிறோம் அப்படின்றதோட ஒரு சேவிங்ஸை வந்து நம்ம தொடங்கலாம். அதுக்கடுத்து தின சம்பளம் வாங்குறவங்க, வார சம்பளம் வாங்குறவங்கெல்லாம் அந்த தின சேமிப்பாக இருக்கட்டும் இல்லை வார சேமிப்பு இந்த மாதிரி பண்ணி வச்சு நம்ம வந்து நகை எடுப்போம். இந்த மாதிரி தான் வந்து குட்டி குட்டியாக நம்ம வந்து பார்த்துட்ருக்குறோம். இந்த மாதிரிலாம் வந்து சேவ் பண்ணுறது. இதில் வந்து எனக்கு நான் என்ன ஃபாலோ பண்ணுறேன், எந்த விஷயம் வந்து தங்கம் எடுக்கிறதுல வந்து நான் ஃபாலோ பண்ண மாட்டேன் அப்படின்றதையுமே வந்து நான் உங்கள் கூட வந்து வீடியோ எண்டில் வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். அதுக்கடுத்து வந்து தங்கத்தில் வரவு வைக்கும் நகை சீட்டு. இது வந்து ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டான ஒரு ஸ்கீம். நிறைய பக்கம் இது வந்து வந்துருச்சு. இப்போ தங்கத்தில் வரவு வைக்கக்கூடிய நகை சீட்டு அப்படின்றது வந்து நம்ம வந்து பணமாக கட்டுவோம். தங்கத்துடைய ரேட் என்னவோ அதுக்கு ஏற்றது மாதிரி நமக்கு வந்து மில்லிகிராம் கணக்கில் வந்து வரவு வச்சு கொடுப்பாங்க, நம்ம கட்டக்கூடிய அமௌண்ட்டுக்கு தக்கன.
இது வந்து ரொம்பவே பெஸ்ட்டான ஒரு ஸ்கீம். நிறைய பக்கம் வந்து செய்கூலி சேதாரம் இதெல்லாம் இல்லாமல் நம்ம வந்து நகை எடுத்துக்கலாம் அப்படின்றது வந்து உண்மையாகவே ஒரு நல்ல விஷயம். இது வந்து தங்கத்தில் வரவு வைக்கும் நகை சீட்டு அப்படின்னு சொல்லிட்டு இது பார்த்தீங்கன்னா டீட்டெயில்டு வீடியோ போட்டிருக்கேன். எல்லா லிங்க்குமே வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். அதுக்கடுத்து வந்து குலுக்கல் நகை சீட்டு. இது வந்து உண்மையாகவே நல்ல ஒரு விஷயம் அப்படின்னு தான் சொல்லணும். இதில் வந்து நம்ம அமௌண்ட்டு கட்டிகிட்டு இருப்போம், இடையில வந்து அந்த குலுக்கல்ல நம்ம செலக்ட் ஆகிட்டோம் அப்படின்றப்போ நம்ம வந்து பேலன்ஸ் அமௌண்ட் எதுவுமே கட்டாமல் நமக்கு தேவையான நகையை எடுத்துக்கலாம். நகை மட்டும் கிடையாது, வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் திங்ஸ் இது மாதிரி எது வேணாலும் எடுத்துக்கலாம் அப்படின்றது வந்து உண்மையாகவே ஒரு நல்ல விஷயம். அதுக்கடுத்து வந்து OTI scheme. இது வந்து வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கேன். இப்போ நான் சொன்னது எல்லாமே வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கேன். OTI scheme அப்படின்றது வந்து ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட். நம்மக்கிட்ட பணமாக இருக்கட்டும், இல்லை ஓல்டு ஜுவல்லரி ஏதாவது வச்சுருந்தோம், பழைய டிசைன்ஸ் ஏதாவது இருக்குது அப்படின்றப்போ அதை கொடுத்து ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டை நம்ம வந்து பண்ணி வச்சுட்டு ஒரு 12 மாதம் கழித்து நம்ம வந்து நகையாக எடுத்துக்கலாம். நம்ம வந்து சேர்ற அன்னைக்கு என்ன கிராம் வந்து கொடுக்குறோமோ இல்லை என்ன அமௌண்ட் வந்து கொடுக்குறோமோ அதுக்கு தக்கன கிராம் வந்து ஆட் பண்ணி நமக்கு வந்து ஒரு பாண்டு மாதிரி கொடுத்துருவாங்க. இந்த ஸ்கீம் வந்து உண்மையாகவே ஒரு பெஸ்ட்டான ஸ்கீமு. நான் வந்து இதில் சேர்ந்துருந்தேன். சேர்ந்துட்டு அது வந்து வேற ஒருத்தவங்களுக்கு வந்து மொய்யா பண்ணுற மாதிரி இருந்துச்சு, நகை வந்து போடுறது மாதிரி இருந்துச்சு, அது வந்து போட்டுட்டேன். அதனால தான் நான் வந்து வீடியோ போஸ்ட் பண்ணுறேன் உங்களுக்கு. ஏன்னா அடுத்தவங்களுக்கு எடுத்து கொடுக்குறத வந்து நம்ம வீடியோவாக போஸ்ட் பண்ண வேணாம் அப்படின்றதுனால அது வந்து அப்படியே விட்டுட்டேன். உண்மையாகவே இதில் வந்து நல்ல பெனிஃபிட் இருக்குது. அதுக்கடுத்து வந்து Gold savings ஆப். இது வந்து நம்ம thangamayil ஜுவல்லரியுடைய அந்த digigold ஆப் மூலமாக தினமும் தங்கம் சேமிக்கலாம். இதை பற்றி நான் டீட்டெயில்டு வீடியோ போஸ்ட் பண்ணியிருந்தேன். அதுலேயுமே எக்கச்சக்கமான கேள்விகள் கேட்டிருந்தீங்க. நம்ம வந்து வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு கேட்டால் கூட பரவாயில்ல, நான் ஒரு கமெண்ட் கூட மிஸ் பண்ணவே கூடாது. எல்லாத்துக்குமே ஒரு வந்து பதில் சொல்லணும் அப்படின்றதுக்காக நான் வந்து மெனக்கெட்டு டைம் ஸ்பெண்ட் பண்ணி எல்லாத்துக்குமே கமெண்ட்டுக்கு வந்து ரிப்ளை பண்ணுவேன். ஆனால் வீடியோவே பார்க்காம நிறைய பேர் வந்து கேட்குறீங்க. ஏன்னா நான் வீடியோவில் சொல்லியிருக்க விஷயத்தையே நீங்கள் வந்து பார்க்காம என்கிட்ட கேள்வியாக கேட்குறப்ப தான் கொஞ்சம் வந்து கஷ்டமாக இருக்குது. ஏன்னா எல்லாத்துக்குமே வந்து டைம் ஒதுக்கி நம்ம வந்து ரெஸ்பாண்ட் பண்ணுறோம் அப்படின்றப்போ இந்த மாதிரி விஷயம் சொல்லியிருக்க விஷயத்தையே திரும்ப கேட்குறாங்களே அப்படின்ற மாதிரி கொஞ்சம் வருத்தமாகவே இருந்துச்சு. இந்த வீடியோவில் வந்து அதையுமே சொல்லிடுறேன். இப்போ தினமும் கட்டணுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறீங்க. நீங்கள் வந்து டெய்லி கட்டலாம், வாரம் கட்டலாம், இல்லை மாதம் கட்டலாம், இந்த மாதிரி எல்லாமே கட்டலாம். 2 நாளைக்கு ஒருக்கா கூட கட்டலாம், டெய்லியும் ஒரு 4-5 டைம் கூட கட்டலாம். அந்த மாதிரி இந்த ஸ்கீமில் வந்து எப்படி வேணால் கட்டலாம். அதுக்கடுத்து வந்து 125 ரூபாய் கட்டினா கண்டிப்பாக ஒரு பவுன் கிடைக்குமா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. நான் வீடியோவில் தெளிவாக சொல்லியிருந்தேன், அப்ராக்சிமேட்டாக ஒரு பவுன் கிடைக்கும். ஏன்னா தங்கத்தோடைய ரேட் வந்து ஏறிட்டே இருக்கிறதுனால நம்ம நிலையாக ஒரு பவுன் சேரும் அப்படின்ட்டு நம்ம சொல்ல முடியாது இல்லையா? ஒரு நாளைக்கு 125 ரூபாய் கட்டுறோம் அப்படின்றப்போ அப்ராக்சிமேட்டாக ஒரு பவுன் கிட்ட வரும். ஒரு 7 கிராமாக இருக்கலாம், இல்லை 7.5 கிராமாக இருக்கலாம், 8 கிராமாக இருக்கலாம். அந்த மாதிரி ஒரு குத்து மதிப்பாக தான் நம்ம வந்து சொல்லியிருக்கோம். அதையுமே வந்து கேள்வியாக கேட்டிருந்தீங்க. அதுக்கடுத்து வந்து தினமும் பேங்க்கு போய் பணம் போடணுமான்னு ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க. உண்மையாக எனக்கு இந்த கமெண்ட் பார்த்துட்டு என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. நம்ம வந்து தினமும் பேங்க்கு போய் பணம் போட்டு இதில் கட்டணுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. நிறைய பேர் வந்து இப்போ எல்லாருமே வந்து இந்த டிஜிட்டல் மணி தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். அதாவது பேங்க்ல இருக்கக்கூடிய பணத்தை வந்து நம்மளுடைய ஃபோன் ஆப் மூலமாக நம்ம வந்து ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்கிறோம். அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு வந்து ரொம்பவே பெனிஃபிட்டாக இருக்கும். ஒருவேளை நீங்கள் பேங்க்கு போய் தான் பணம் போட்டு நான் நகை வாங்கணும் அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் வந்து கோல்டு சிட்டாக கூட போடலாம். கோல்டு சிட்டு போடலாம். இல்லை ஒரு வாரம் ஒரு டைம் போய் பணத்தை போட்டு நீங்கள் அப்படியே கோல்டாக வாங்கலாம். இல்லை மாதம் ஒரு டைம் போட்டு கோல்டாக வாங்கலாம். அந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. இதுக்கடுத்து வந்து கோல்டு காயின் வாங்க முடியுமா அந்த ஸ்கீம்லன்னு கேட்டிருந்தீங்க. கோல்டு காயின் கண்டிப்பாக வாங்கலாம். கோல்டு காயின் வாங்கலாம், கோல்டு ஜுவல்லரி வாங்கலாம். எது மாதிரி வேணால் நமக்கு பிடிச்ச மாதிரி வாங்கிக்கலாம். இதுதான் இந்த ஸ்கீமில் வந்து ஒரு விஷயம். இந்த ஸ்கீம் பற்றி நான் டீட்டெயில்டு வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கேன், தேவைப்படுறவங்க பாருங்கள். இந்த ஆப் மூலமாக வந்து என்ன பெனிஃபிட் அப்படின்னாக்கா, நம்ம வந்து வெளியில் போகாமல் நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய பேங்க்ல இருக்கக்கூடிய பணத்தை வச்சு இந்த ஆப் மூலமாக வாங்கலாம். ரொம்ப முக்கியமாக வந்து இன்னைக்கு விலை குறைஞ்சிருக்கு அப்படின்னாக்கா நம்ம கிளம்பி போய் கட்டுறதுக்குள்ள அது வந்து ரேட் வந்து சேஞ்ச் ஆகிடும். அது மாதிரி இல்லாமல் நம்ம வீட்டில் இருக்கிறப்பவே ரேட் வந்து நேற்றைய விட இன்னைக்கு குறைஞ்சிருக்கு அப்படின்னாக்கா உடனேயுமே இதில் வந்து தங்கம் வாங்கிக்க முடியும். நமக்கு வந்து அது பெனிஃபிட்டாக இருக்கும். ஏன்னா தங்கத்தோடைய விலை குறைஞ்சிருக்கு அப்படின்றப்போ நமக்கு வந்து மில்லிகிராம் வந்து ஜாஸ்தியாக கிடைக்கும். அப்படின்றதுனால இது என்னைய பொறுத்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு ஸ்கீமாக நான் வந்து பார்க்குறேன். அப்புறம் பழைய நகையை வந்து அடகு வச்சு நகை வாங்குறது, இது வந்து ஒரு வீடியோ கூட நான் போட்டிருந்தேன். நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய பழைய நகை ஓல்டு ஃபேஷனாக இருக்கும், அதை வந்து எப்படி பயன்படுத்துறதுனே நமக்கு வந்து தெரியாமல் எடுத்து ஓரமாக வச்சுட்ருப்போம். இல்லை உடஞ்சிருக்கும், டேமேஜ் ஆகிடுக்கும். அந்த மாதிரி நகைகள்லாம் இருந்துச்சுன்னா அதை வந்து நம்ம கொண்டு போயிட்டு பேங்க்கில் அடகு வச்சு அந்த பணத்தை வச்சு நம்ம புது நகையை எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து நான் ஃபாலோ பண்ணியிருக்கேன். எனக்கு வந்து ஒர்க் அவுட் ஆச்சு. என்னால் வந்து திரும்ப கட்டி அந்த அடகு நகைக்கு வந்து பணம் கட்டி என்னால் திருப்ப முடிஞ்சுது அப்படின்ற பட்சத்தில் எங்கள் வீட்லேயும் பர்மிஷன் கொடுத்ததுனால நான் அது வந்து செஞ்சேன். இது வந்து உங்கள் வீட்டில் வந்து நல்லா கேட்டுக்கோங்க, உங்களால் திருப்ப முடியுமா அப்படின்றதையும் பார்த்துட்டு பண்ணுங்கள். நம்மக்கிட்ட இருக்குது நகை இருக்குது, கொண்டு போய் அடகு வச்சுட்டு புது நகை வாங்கிக்கிட்டா ஓகே அப்படின்ற மாதிரி தயவு செஞ்சு பண்ணாதீங்க. உங்களால் ஒரு குறிப்பிட்ட மந்த்துக்குள்ளே திருப்ப முடியுமா? வீட்டில் வந்து என்ன சொல்கிறாங்க, முக்கியமாக பெரியவங்க என்ன சொல்கிறாங்க, வீட்டில் உங்கள் ஹஸ்பண்டாக இருக்கட்டும் இல்லை வீட்டில் உள்ள பெரியவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்றத கேட்டுட்டு முடிவு பண்ணுறது அப்படின்றது வந்து நல்லது. இல்லை அப்படின்ற பட்சத்தில் இந்த மாதிரி ரொம்ப உடஞ்ச நகையெல்லாம் இருக்குது, பழைய நகை இருக்குது. அப்புறம் இந்த 18 கேரட் முன்னாடியெல்லாம் வந்து இந்த 18 கேரட் நகையெல்லாம் வந்து பெண்களுக்கு போட்டு கல்யாணம் பண்ணி கொடுத்துருப்பாங்க. அது வந்து இப்போ வேல்யூ இல்லை அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணுறவங்கெல்லாம் வந்து அந்த ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்கீமில் வந்து கொடுத்து நம்ம வந்து 1 இயர் வெயிட் பண்ணி புது நகையாக வாங்கிக்க முடியும். அதுவுமே ஒரு பெஸ்ட்டான ஒரு ஸ்கீமு. இந்த மாதிரி விஷயங்கள் மூலமாலாம் நம்ம வந்து தங்கம் வாங்கிக்க முடியும். இப்போ நான் எதெல்லாம் வந்து பயன்படுத்தி தங்கம் வாங்கிட்டு இருக்கேன் அப்படின்றத வந்து உங்ககிட்ட சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து இந்த பணம் சேமித்து நகை எடுக்கிறது, இது வந்து நான் பண்ணவே மாட்டேன். ஏன் அப்படின்னாக்க எனக்கு வந்து வேஸ்ட்டாக கொண்டுட்டு போயிட்டு செய்கூலி சேதாரம் அதெல்லாம் கொடுத்து நகை எடுக்கிறது அப்படின்றது வந்து எனக்கு பிடிக்கல. அது வந்து பிடிக்காது அப்படின்றதுனால என்னுடைய பணம் வேஸ்ட் ஆகும் அப்படின்றதுனால நான் வந்து பணம் கொடுத்து நகை எடுக்கிறது வந்து எப்பயுமே பண்ண மாட்டேன். அதுக்கு பதிலாக என்ன பண்ணுவேன்னா, பணம் இப்போ சேமிச்சிட்ருக்கேன், உங்கள்கிட்ட சொல்லக்கூடிய இந்த சேவிங் சேலஞ்செல்லாம் வந்து பண்ணுறேன் அப்படின்ற பட்சத்தில் நான் என்ன பண்ணுவேன், கொண்டு போய் கோல்டு காயினாக வாங்கி வச்சுப்பேன். கோல்டு காயினுக்கு வந்து ஜஸ்ட் ஒரு 2லேருந்து 3%க்குள்ளே தான் அந்த வேஸ்டேஜ் எல்லாம் போடுவாங்க அப்படின்றதுனால நான் அந்த மாதிரி எடுத்து வச்சுப்பேன். இதுவே நகை வந்து எடுக்கிறோம் அப்படின்றப்போ நம்ம வந்து அந்த அளவுக்கு நகை எடுக்கிறதுக்கான பணமும் சேர்க்கணும். அது கூடவே வந்து ஒரு மினிமம் 12%ல இருந்து தான் நகை வந்து ஸ்டார்ட் ஆகுது. எனக்கு தெரிஞ்சு ஒரு நல்ல ஒரு பார்க்குறதுக்கு ஒரு நீட்டான ப்ரெசன்டேஷனில் இருக்க நகை வந்து மினிமம் 12% செய்கூலி சேதாரத்துல இருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது அப்படின்றதுனால நான் வந்து அந்த வேலை வச்சுக்கவே மாட்டேன். அதுக்கடுத்து வந்து தங்கத்தில் வர வைக்கும் நகை சீட்டு. கண்டிப்பாக நான் வந்து ஒரு நகை வந்து பிளான் பண்ணுறேன். இப்போ இந்த இயருக்கு வந்து நான் ஒரு நகை எடுக்கணும்னு பிளான் பண்ணுறேன்னா அதுக்கு எவ்வளோ அமௌண்ட்டு கட்டணுன்றதை கால்குலேட் பண்ணிவிட்டு கண்டிப்பாக அந்த தங்கத்தில் வர வைக்கக்கூடிய நகை சீட்டு போட்டு தான் நகை எடுப்பேன். ஏன்னா நான் வந்து செய்கூலி சேதாரம் இல்லாமல் நகை எடுக்கலாம் அப்படின்றதுனால இந்த ஸ்கீம் வந்து கண்டிப்பாக நான் எப்பயுமே ரெகுலராக ஃபாலோ பண்ணுறது. அதோட இந்த குலுக்கல் நகை சீட்டு இதுவுமே வந்து நான் போடுவேன். ஏன்னா நமக்கு வந்து அதிர்ஷ்டம் இருக்குன்ற பட்சத்தில் அதில் செலக்ட் ஆகிட்டோம்னாக்கா நம்ம வந்து எந்த வித பணமுமே கட்டாமல் நகை எடுத்துக்கலாம் அப்படின்றதுனால இந்த ஸ்கீமும் வந்து நான் கண்டிப்பாக ரெகுலராக போட்டுட்ருக்கிறேன். இதில் வந்து நிறைய டைம் செலக்டும் ஆயிருக்கிறேன். நிறைய டைம் செலக்ட் ஆகிட்டு நான் வந்து இதில் ரொம்ப பெரிய அமௌண்ட்டெல்லாம் போட மாட்டேன். ஒரு 500 1000 அந்த அளவுக்கு தான் போடுவேன். 2 சீட்டாக போட்டு வச்சுருவேன். இப்போ 500 ரூபாய் சீட்டு வந்து 2ஆக போட்டு வச்சுக்குவேன். ஏதாவது ஒன்று செலக்ட் ஆனால் கூட அதில் கிடைக்கக்கூடிய அமௌண்ட்டு, அந்த பேலன்ஸ் அமௌண்ட்டெல்லாம் கட்டாமல் நம்ம வந்து நகை எடுத்துக்கலான்றதுனால நிறைய ரிங் வந்து இதில் நான் எடுப்பேன். இது மாதிரி செலக்ட் ஆகிறப்பெல்லாம் ரிங் வந்து எடுத்து வச்சுப்பேன். அதுக்கடுத்து ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டு. இது ஒரே டைம் தான் நான் போட்டிருக்கேன். போட்டதுக்கப்புறமேட்டு தான் நான் வந்து செய்முறை பண்ணணுன்றதுனால அந்த ஸ்கீம் அப்படியே வந்து முடிஞ்சதுக்கப்புறம் எடுத்து செய்முறை பண்ணுறது மாதிரி வரவும் அப்படியே பண்ணிட்டேன். அதுக்கடுத்து வந்து இந்த கோல்டு savings ஆப், இது வந்து இப்போ ரீசெண்டாக நான் பண்ணிகிட்ருக்கிறேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு தங்கம் வந்து இதில் வாங்கிட்டு இருக்கிறேன். இப்பயுமே வாங்கிட்டு இருக்கேன். இது வந்து சேஃபா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. என்னையை பொறுத்த அளவுக்கு நல்லா சேஃபாக தான் இருக்குது. நம்ம வந்து உள்ளுக்கு என்ட்ரு ஆகிறதே பார்த்தீங்கன்னாக்கா ஓடிபி எல்லாம் போட்டு நம்மளுடைய பாஸ்வேர்டெல்லாம் கொடுத்ததுக்கு அப்புறமேட்டு தான் அது உள்ளுக்கு என்ட்ரு ஆக முடியும். அதே மாதிரி நம்மளுடைய எவ்வளோ கிராம் வந்து சேமிக்கிறோம், என்ன ரேட்டை பொறுத்து நம்ம சேமிக்கலாம் அப்படின்றது வந்து எனக்கு வந்து பெஸ்ட்டாக இருக்குது. நான் வந்து தினமும் கோல்டு ரேட்டு செக் பண்ணுவேன். குறையிற அன்னைக்கு டக்குன்னு வந்து கோல்டு வாங்கிப்பேன் இந்த ஆப் மூலமாக. அதனால எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த பழைய நகையை வந்து அடகு வச்சு வாங்குறது. இது வந்து எனக்கு ஆரம்பத்தில் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. ஏன்னா 1 பவுன் நகை தான் என்கிட்ட இருந்தது.
அதை கொண்டு போய் அடகு வச்சு 30 பவுனாக மாற்றினேன், எப்படியெல்லாம் வந்து செஞ்சேன் அப்படின்றதுக்கு வந்து ஒரு வீடியோ போட்டிருக்கேன். தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். இது மாதிரி இந்த விஷயங்கள் தான் நான் பண்ணிகிட்ருக்கேன். பணமாக கொடுத்து நகை எடுக்கிறதுன்றது வந்து நான் வச்சுக்கவே மாட்டேன். அதுக்கு பதிலாக கோல்டு காயின் எடுத்து வச்சுப்பேன். இதுதான் நான் வந்து ஃபாலோ பண்ணுற முறை. அதுக்கடுத்து நிறைய பேர் கேட்குறீங்க, எந்த நகைக்கடையில் வந்து நகைச்சீட்டு போடுறது அப்படின்னு சொல்லிட்டு. நான் வந்து என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்குது, என்னென்ன அந்த கடையில் வந்து கோல்டு சிட்டை பொறுத்த அளவுக்கு என்னென்ன வந்து நம்ம பார்த்து போடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன். இந்த கோல்டு சிட்டாக இருக்கட்டும், கோல்டு ஆப்பாக இருக்கட்டும், இது எல்லாமே வந்து நம்ம ஒரு எந்த விஷயமா இருந்தாலும் நம்ம பணத்தை இன்வெஸ்ட் பண்ணுறோம் அப்படின்றப்போ நம்ம தான் அதுக்கான ரிஸ்க் எல்லாமே நம்மள தான் வந்து சேரும். அதனால் நம்ம தான் பார்த்து செஞ்சுக்கணும். இப்போ இதில் வந்து நல்ல ஒரு விஷயம் இருக்குது அப்படின்றத வந்து ஒரு யூடியூபராக நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஆனால் அதையே நம்பி நீங்கள் செய்யணும் அப்படின்றது கிடையாது. உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதுபடி நீங்கள் வந்து உங்கள் பணத்தை இன்வெஸ்ட் பண்ணுங்கள். ஏன்னா உங்களுடைய ஓன் ரிஸ்க்கு தான் அதெல்லாம். நம்ம வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் உழைச்சி சம்பாதிக்கிறோம் அப்படின்றப்ப அந்த பணத்தை கரெக்டான முறையில் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறது தான் நல்லது. அதனால் யோசித்து தயவு செஞ்சு பணம் இன்வெஸ்ட்மெண்ட் மட்டும் கரெக்டாக யோசிச்சு பண்ணுங்கள். அதுக்கடுத்து நாளைய வீடியோ வந்து எவ்வளவு சம்பளம் வாங்குறவங்களுக்கு எவ்வளவு கோல்டு வந்து வாங்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு வீடியோ வந்து போஸ்ட் பண்ணலான்ட்டு இருக்கேன். இந்த வீடியோ பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாக்கா கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் வந்து போஸ்ட் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம Trichy Thamizhachi யூடியூப் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Thank you.